அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் எழுபத்து இரண்டு. அவை அறிதல். குறட்பா எழுநூற்று பதினாறு. அவை அறிந்து பேசுதல் திறன் மட்டுமல்ல, சிறந்த கலையாகவும் கொள்ளப்படுகின்றது. அவை அறிந்து பேசுவதானது பேசுவோருக்குச் சொற்குற்றம் ஏற்படாதவாறு காக்க வல்லது. அறிஞர் அவையில் இழுக்கு நேருதல் என்பது ஒழுக்கத்தில் வழுக்குவதாகும் என்கின்றது அவை அறிதலின் ஆறாம் குறட்பா. ஆற்றின் நிலை தளர்ந்தற்றே வியன்புலம் ஏற்று உணர்வார் முன்னர் இழுக்கு. சொற்பொருள்: ஆற்றின் வழியினின்றும் நன்னெறிக்கண் நின்றான் நிலை தளர்ந்து தன் நிலை கலங்கியது அற்றே அத்தன்மையது வியன்புலம் விரிந்த அறிவு அகன்ற நூல் பொருள்களை ஏற்று உணர்வார் கேட்டு அறிவார் முன்னர் அவையின் முன் இழுக்கு தவறுதல் சொற்குற்றம் உடையவராதல். கருப்பொருள்: வழியில் செல்லும் போது நிலை கலங்கியது போலும் பரந்துபட்ட நூல் பொருள்களை கேட்டு அவற்றின் உண்மையை அறிய வல்லவரது அவையில் குற்றப்படுதல். நல்ல கல்வி அறிவு பெற்றவர்கள் உள்ள அவையில் குற்றப்படுதல் செல்லும் வழியில் தடுமாறி விழுந்தது போலும். அறிவுமிக்க சான்றோர் முன்னிலையில் குற்றம் உண்டாகும்படி பேசுவது ஒழுக்கத்திலிருந்து நிலை தவறி விழுவது போன்றதாகும். அவை அறிதல் சொற்பிழை வாராது காக்கச் செய்யும். அவையிடத்து கருத்துக்களை உரைக்கச் செல்வோர் தம்மை அணியம் செய்து கொண்டு செல்ல வேண்டும். இல்லையாயின் அவையில் கேட்கப்படும் ஐயங்களுக்கெல்லாம் விடை தெரியாமல் நிலை தடுமாறி போக நேரலாம். அறிவுமிக்கார் அவைக்கு முன்னேற்பாட்டுடன் செல்லாதவர் சொல்லுதலின் பயன் இழந்து இகழ்ச்சிக்கு உள்ளாவான் என்கின்றார் முப்பா நூலார் வள்ளுவ பெருந்தகை. இதற்கு உவமையாக இன்னொரு சூழல் சுட்டப்படுவது சிறப்பு. பயணம் மேற்கொள்பவர் வழித்தடங்கள் எல்லாம் முன்னமே அறிந்து தகுந்த முன்னேற்பாடுகளை தெரிந்து வைத்திருக்காவிடில் வழி தவறி இடர்பட வேண்டி வரக்கூடும். வழியில் செல்லும் போது நிலை கலங்குவது போல் பரந்துபட்ட நூற்பொருள்களை கேட்டு அவற்றின் உண்மையை அறிய வல்லவரது அவையில் குற்றப்படுதலும் ஆகும். சிறந்த அறிஞர் முன் பிழை வராது பேசுதல் பேச்சாற்றல். பேச்சில் பிழை குறுக்கிட்டால் நமது பேச்சு தடைப்பட்டு போகும். அறிஞர் முன் குற்றப்படுதல் தளர்ச்சியினை உண்டாக்கும். அவை அறிந்து பேசுதல் அறிவார்ந்த செயலாகும்.
ஆற்றில் நிலைதளர்ந் தற்றே வியன்புலம் ஏற்று உணர்வார் முன்னர் இழுக்கு. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.